ஜீட்ட கார் மொத்தம் பதினொன்று கட்டிருக்கிறோம் இதை மிஸ் ஆகிருக்கிறது வந்து தீவ பகுதி வேலுன உருறாத்துறை மற்றது காரண இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் எண்ணம் போடு அப்போ ஆறு பதினொன்று போட்டோம் மொத்தம் பதினொன்று மாறும் பதினொன்று ஆறு போடல பதினொன்று போட்டோம் அப்போ கட்டு பணம்னு ஏற்றி சொல்லியிருந்தீங்க இது காணா இருக்கேன் இப்ப கட்டுப்பட எல்லாம் கிடச்சி தான் இப்போ வடகிழக்கில் போட்டிக்கிறதை சொன்னீங்க இப்போ கிழக்கு மாகாணத்தில் இப்போ கிழக்கு திருவோணமலையும் திருவோணமலை என்னோட மாதிரி அதுவும் போட்டாச்சு கிழக்கு மற்றது இதுக்கு போடுறதுக்கு போய்கொண்டிருக்கிறோம் இப்போ புது குடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூன்று போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறேன் அதில் மூன்று காட்டியாச்சும் ஓடுது கட்டியாச்சு மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு காசு முடிச்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டு இருக்கின்றது நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பாக என்ன நிலைப்பாடு என்ன ஜேவிபி கொண்டு விரைவில் அந்த ரிப்போர்ட் ஏதோ மூணு மூன்று மொழியிலே மொழியாக்கம் செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறேன் அது ஒரு பிரச்சனையாக போகும் பொலிட்டிக்ஸ் தான் எப்போது ஒரு பிரச்சனையாக போகும் கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஒவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் என காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது அதான் நடந்தது இருந்தால் எவ்வளோ ஆசு வருது எவ்வளோ போசுவர் போகுது அங்கே ஆசை ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை நாங்கள் வெள்ள சகல மாநகர சபை பிரேசபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற ஹாசு போகிற ஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பையால் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்லைன் வந்து சகல செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியும் இப்போ கொழும்புல ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக்கெல்லாம் மாட்டு கழிவுகள் எல்லாம் கொண்டு கோயிலுக்கு முன்னால் இல்லாது ஸோ இப்போ இங்கே அப்படியே ஒரு கலாச்சாரம் ஒன்று போய் கொண்டுருக்கோ அது சூப்பராக முக்கியமாக இந்த இதில் போனீங்கன்னா தெரியும் இது திருச்சாதி படகு செய்யப்பட்டது என்னடா செம்மண் ஓ அதுக்குள்ள போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுலேருந்து எல்லாமே போடுபட்டுருக்கு நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூட இருக்கும் அதை ஏன் கிளீன் பண்ண இப்போ உங்களுக்கு இஞ்சால் அஞ்சு சாந்தி அங்கே எல்லாம் போனீங்கன்னா தெரியும் அப்படி இருக்கு அந்த ரோட் வழியெல்லாம் நாங்கள் வந்த ஒரு உதளத்தை செய்யல வந்து ஒரு நாள் செய்யலாம் ஆனால் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பண்ணியிருப்பேன் அப்புறம் எங்கே என்னோட இருக்கிற இருக்கிறார்கள் எல்லாருக்குமே இந்த ஃபைவர் சிஸ்டம்ஸ்லேருந்து கைசன் காய்சார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து தூப்பராக இல்லை எங்கிற அது யாருக்குமே தெரியாது என்னே அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ணுவோம் அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உட்கா கூடி அப்படி போடுறது அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம் நினைக்கிறேன் அப்புறம் மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம் அதோடு முக்கியமாக இந்த வடியாளமைப்பு பிரச்சினை எல்லாம் இருக்குது ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை நெல்லூரில் தான் இப்போ ஆ பதினெண்டு வடியாக நெல்லூரில் போய் தான் நிற்குது நெல்லூரிலேருந்து முழு தண்ணியும் வந்து கோப்பை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போடுற மாதிரி செய்யலாம் தண்ணி இங்கே அளவு நேற்று மாநகர சபையினுடைய முதல்வர் பலரை அறிவித்திருந்தீர்கள் அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இனிய நகர சபைகள் மற்றும் பிரதேச சபைகளினுடைய தலைவர்களை அறிவிக்க முடியும் ஒரு பிரச்சனை நாங்கள் இந்த காமராயர் வரும் வெயிட் பண்ண மாட்டோம் என்னென்ன கௌஷல்யா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம் நான் எப்பயோ சொல்லிட்டு நானே இப்போ மற்றது அம்மா என்ன பேர் ஓ ஜோகேஸ்வரி அப்பா வந்து பல்வேறு துறையை போட்டிருக்கோம் பிராசனை வந்து பருத்துவ பிரதேச சபையை போட்டுருக்குறோம் சாவச்சேரி மாநகர சபைக்கு சதிசந்தை போட்டிருக்கோம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மற்றது எங்கள் அந்த ரஜியை போட்டிருக்கிறோம் மற்ற நல்லூருக்கு எங்கே என்ன பேர் திலிப்பண்ணாவை போட்டிருக்கிறோம் மற்ற எங்கள் லட்சிக்கணம் வந்து விளையா முழுக்க பொறுப்பாக போட்டிருக்கோம் இல்லை விளையாண்டு தென் தென்மேற்கு அவர் பார்க்குறார் மற்றது அந்த அண்ணன் கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டிருக்கிறோம் மற்ற

முக்கியமாக நான் எங்கேண்ட டாக்களுக்கு படிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்காங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவ் சிஸ்டம் அல்லது ஒரு கிளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவு எல்லாம் இந்த ஓட்டு மடத்தில் போட்டு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் மற்ற நீர் வடிகளும் இந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டிடங்கள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைன் அதுக்கு எடுக்கப்பட்ட அக்னன் எல்லாமே வெப்சைட்ல இருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையும் நாங்கள் அந்த களிம மாமத்துவத்தில் உக்கக்கூடிய பொருட்கள் உக்க உக்க முடியாத பொருட்கள் மற்றது சில பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய இருக்குமா நினைக்கிறோம் சில பேர் வல்லால் என்ன சொல்லியிருக்கோம் தாங்கள் அந்த ரீசைக்ளிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கணும் அப்போ அவை அப்படி போட்டுச்சு நம்மள இல்லை கணவன் வேலை வரும் அதிலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணப்பட்டு சம்பளம் அதிலேயே பார்த்தா தெரியும் அதில் போட்டு எரிச்சுக்கிட்டாங்க என்னால் அப்படியானதும் நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை வந்து இருக்குது என்று எப்போ வேட்புமான தாக்கல் செய்யப்படுறீங்க இன்றைக்கு பத் பதினெட்டு அல்லை மற்ற பதினாளைக்கு தாக்கல் செஞ்சுடுவேன் காசு கட்ட கட்டின கட்டின காசெல்லாம் கவர்மெண்ட் தாக்கல் செஞ்சுருவேன் மற்றது இப்போ யாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவில் டெண்டு மிஸ்ஸிங் டெண்டு ஒன்று ஒன்று முள்ளத்தீவில் ஒன்று வவுனியாவில் அந்த தெற்கு சிங்கள பிரேஸாக போடு இல்லை மற்ற வவுனியாவில் ஒன்று மிஸிங் மற்றது மன்னார் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை தான் பிரச்சனையாக இருக்குது மற்ற இடமெல்லாம் சரி